Hello viewers, நாலாயிரம் வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி கொடூரமான அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க, அமாவாசைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அமாவாசையில இருந்து தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. இந்த தாக்கமானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் ரிஷபராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள் என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்ம கவனத்தோடு இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையும் நம்ம வராம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒவ்வொருத்தருமே நினைப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த ஒரு ஜோதிட கிரகங்களின் மூலமாக முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இனி நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். மேலும் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. நீங்க செய்து வந்த பாவங்கள் தீர்வதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அமாவாசை நாளன்று காகத்திற்கு மறக்காம இந்த ஒரே ஒரு சாதத்தை வச்சுட்டு வாங்க. அதோடு இரவு நேரத்துல இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி வைங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதோடு ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. சுக்கிரனுடைய அருளாசியால குடும்பத்துல லட்சுமி கலாச்சமானது உண்டாகி குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது வந்திருக்குங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு அனுமன் ஜெயந்தியாகவும் அமைஞ்சிருக்கு. இதன் பிறகுதான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட்டு இருக்கிறது. இதை வைத்து தான் வரப்போகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
கிறது.
ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் பத்து அமாவாசைக்கு பிறகு பார்க்கும்போது பல மாற்றங்களை நிகழ்த்த போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருப்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில சூழலை அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டேஷனே பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமானது கிடைக்க போகிறது.
அந்த அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க, ஒரு நல்ல மாற்றமானது உண்டாகுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் அமர்ந்து இருப்பது, அதாவது சுக்கிரனே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் அமர்ந்து இருப்பது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்த அந்த ஒரு அற்புதமான விஷயமானது இப்போது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குங்க. இதனால நிச்சயமாக பாத்தீங்கன்னா நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கடந்த சில நாட்களாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் சங்கடங்களும் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே சரியாவதோடு நீங்க எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாகவே நீங்க ரொம்ப நாட்களாகவே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு அற்புதமான நல்ல விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே பாத்தீங்கன்னா உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தனக்கென ஒரு அங்கீகாரமானது கிடைக்கலங்க. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னுமே என்னுடைய தரமானது உயரணும், அதற்கேற்ப என்னுடைய தரத்தை நான் உயர்த்தி கொள்வதற்காக பார்த்தீங்கன்னா நானுமே பல முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கேன், பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அது எல்லாமே நல்லபடியாக சாதகமாக செய்து முடிக்க போறீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியிடங்கள்ல உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய காதுபடவே பார்த்தீங்கன்னா உங்களை ஏளனமாக பேசியவர்கள் கூட இப்போது உங்களை வியந்து பேசுவார்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகளையுமே இப்போது உங்களுடைய காதுகளில் நீங்க கேட்க போறீங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. அதாவது நீங்க தான் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. என்னடா நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, அப்படி பேசிட்டாங்களே, எந்தவித நல்ல மாற்றமுமே நம்முடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில தான் இப்போது நல்ல மாற்றமானது ஏற்பட போகுது. ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா பொதுவாக கவலைப்படாதீங்க. என்னடா எனக்கு மட்டுமே இவ்வளோ கெட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா மாறக்கூடும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றம் தான் தற்போது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேற போகிறது. வீடு, நிலம் வாங்க நினைத்தவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கான வழி பிறக்கக்கூடிய வகையிலேயும் சூழலானது இருக்க போகிறது. இப்போது உங்களுடைய மனசுக்கு பிடித்தமான நல்ல லேண்டோ வீடோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்ணுக்கு தெரிய வருங்க. சொத்துக்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமே தீரப்போகிறது. சத்தமே இல்லாம பல நல்ல பலன்களானது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கதவை தட்டக்கூடிய அளவுக்கு யோககரமான சூழலாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உள்ளார். இதனாலையும் பார்த்தீங்கன்னா உத்தியோகம், தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடும். அதன் மூலமாக பல மடங்கு லாபமுமே கிடைக்க போகிறது. இந்த ஒரு முழுக்க முழுக்க நல்ல விஷயமானது நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியிலையுமே கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கணுங்க. சாதகமாக இருந்துச்சுன்னா நூறு சதவீதம் இந்த நல்ல பலன்கள் அப்படியே நடக்க கொடுங்க.
இல்லைங்க சாதகமற்று இருக்கு அப்படின்னா இந்த நல்ல பலன்கள் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடும். இதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னொரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அமாவாசை. அமாவாசை நாளன்று மறக்காம பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள்ளு கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னாவே அது நம்முடைய இறந்து போன முன்னோர்களுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா யமலோகத்துல இருந்து நம்மளை பார்ப்பதற்காக பூலோகத்திற்கு நம்முடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வீடு தேடி வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்காக பார்த்தீங்கன்னா நம்ம சுடு சாதத்தை செஞ்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளை கலந்து அதை உருண்டையாக பிடிச்சு அதோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டம்ளரில் பார்த்தீங்கன்னா தண்ணீரையும் நம்ம நிரப்பி இதை இரண்டையுமே காகத்திற்கு வச்சுட்டு வர வேண்டுங்க. நீங்கள் வச்ச இந்த பொருளை பார்த்தீங்கன்னா காகம் எடுத்துக்கிச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சிருச்சு, பித்ரு தோஷமே இல்லை அப்படின்னு நம்ம நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாங்க. ஸோ இந்த விஷயங்களை செஞ்சிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களையுமே மனசார நினைச்சிட்டு அவங்களுக்காக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அவங்கள வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வாங்க. அதனைத் தொடர்ந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்துட்டு வரலாம். இரவு நேரம் சரியாக எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா யமலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்தாங்க இல்லையா, அவங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் பூலோக சரிங்க யமலோகத்திற்கு செல்வாங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னாவே இருட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த இருட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் தான் நம்முடைய வீட்டு நிலவாசப்படியில் நம்ம ஒரு விளக்கை ஏற்றுவோங்க. இந்த விளக்குடைய ஒளி பார்த்ததுமே அவங்களுடைய மனசானது ரொம்பவே சந்தோஷமாகிடுங்க. அதனால நம்மளை ஆசிர்வாதம் செய்வார்கள். முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைச்சாவே எல்லா விதமான நல்லதுமே தன்னால் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் தீர்ந்து விடுங்க. பாவங்கள் ஒரு மனுஷனுக்கு தீர்ந்து விட்டாலேயே அவனுடைய வாழ்க்கையில எல்லா விதமான சகல விதமான நன்மைகளுமே நடக்க ஆரம்பித்து விடும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே கிடையாதுங்க. எளிமையாக இந்த பரிகாரத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லபடியாக செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே பல மடங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. எதையுமே நம்மளால செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோடு நடந்துப்பீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சகஜமாக பார்த்தீங்கன்னா அதை சமாளித்து அதில் இருந்து நீங்கள் வென்று வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அதை பொறுமையோடு நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க.
வீட்டில் இடமாற்றமானது நிச்சயமாக உண்டாக போகிறது. நீண்ட காலமாகவே திட்டமிட்ட வீடு புனரமைப்பு பணியானது இப்போது உங்களுக்கு சாதகமாக நடக்கப் போகிறது. தொட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகிறது. புதிய கடன் தொடக்கமானது ஏற்பட போகிறது. புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. முதலீடுகளில் நல்ல ஒரு லாபமானது கிடைக்க போகிறது. பல மடங்கு முதலீடுகளில் லாபமானது அதிகரிக்க போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. மொத்தத்துல பார்க்கும்போது ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே சூழலானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே இனி வரப்போகின்ற நாட்கள் ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எதற்குமே கவலைப்பட வேண்டாங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்க போகிறது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொண்டால் போதுங்க. கடன் விஷயங்கள்ல மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். எதிலுமே ரகசியத்தை கடைபிடிப்பது மிகவுமே முக்கியங்க. யாரையுமே பார்த்தீங்கன்னா அதாவது எல்லோரையுமே நல்லவங்க அப்படின்னு நினைச்சு உங்களுடைய பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ண வேண்டாங்க. ரகசியங்களை ஷேர் பண்ண வேண்டாம். அது முற்றிலுமாக தவறாக விட்டுருங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம், அதாவது டிசம்பர் இருபதுல இருந்தே கூட சொல்லலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வேலையில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒர்க் இருக்கும். உங்களுடைய வார்த்தையை வைத்தே உங்களை மடக்கி பிடிப்பார்கள் என்பதால் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானத்துடனும் கவனத்துடனும் இருப்பது மிக மிக அவசியம். மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.